வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதி இரண்டு இரண்டாம் பாடல். உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதன நீ அலையோ எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதி. இந்த பாடலில் ஆறு குணங்கள் நிரப்பப்பட்டிருக்கிறது. உல்லாசம், நிராகுலம், யோகம், விதம், சல்லாபம், வினோதம் என்று. உல்லாசம் என்றால் என்ன? உவப்பு, களிப்பு, இன்பமுடையார். அதாவது இது வந்து களிப்புடையவர்களை உல்லாசம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த இன்பமுடையார், இல்லறமுடையவர், இன்பமுடையவர், இவர்களுக்கு எல்லாம் அந்த ஆறு குணத்துக்கும் ஏற்ற மாதிரி அறுபடை வீடுகளை சமர்ப்பிக்கின்றனர் ஆன்றோர் பெருமக்கள். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு வீடு சொல்கிறாங்க. உல்லாசத்துக்கு திருப்பரங்குன்றங்கிறாங்க. நிராகுலம், நிராகுலம் என்றால் ஆகுலம் என்றால் கவலை, நிராகுலம் என்றால் கவலையற்ற மனிதர், கலக்கமற்றவர், அமைதியானவர், இப்படியெல்லாம் சொல்றாங்க. அந்த இடம் எதுனா இவர்களுக்கு திருச்செந்தூரம். யோகன், யோக மார்க்கத்தில் என் வகைகள் உண்டு. யோகன் சொரூபன் யார் என்றால் பழனிமலையாம், திரு ஆவினன் குடி என்கிறார்கள். இதம், யோக விதம் சொல்றல, யோக இதம் அப்படிங்கிற ஒரு இது, இனிமை, நன்மை, இதமானவன், அடியார்களுக்கு நன்மை அருளுபவன். அது எந்த இடம்னா சுவாமி மலையாம். சல்லாப, சல்லாபம் என்பது இன்ப வடிவானவன், இன்பமே வடிவானவன், மகிழ்ச்சியில் திளைப்பவன், திருத்தணிங்கிறாங்க. வினோதன், அடியார்களிடத்தில் திருவிளையாடல் புரிபவன், பழமுதிர்ச்சோலை. உல்லாச நிராகுல யோக வித சல்லாப வினோதனு நீ அலையோ, நீ அல்லவா முருகரை சொல்றாங்க. முருகா நீ மட்டும்தான். எல்லா மர என்ன இழந்த நலம். இந்த எல்லா மர என்ற ஒரு பத, இந்த பதத்திற்கு நிறைய விளக்கங்கள் கொடுக்கிறார்கள் ஆண்டோர் பெருமக்கள். நிறைய விளக்கம் சொல்றாங்க, நம்மளால் கணக்க முடியாது, அது போதும் ரொம்ப தூரத்துக்கு. எல்லா மர உணர்வு அவிழ உயிர் அவிழ என்ன இழந்த நலம், சகல பந்தங்களை விட்டு நீங்கி நான் எனது அகங்காரம் மமதை அகந்தை ஆணவம் அத்தனையும் இழந்து ஒழிந்து தொலைந்து நான் எனும் ஜீவபோதம் இழந்து அனுபவிக்கும் பேரின்ப நிலை. இந்த என்னை இழந்த நலம்ங்கிறாங்களா, அதுதான் நன்மை, பேரின்ப நிலை. இந்த பேரின்ப நிலையை சொல்லாய் முருகா சுரபூபதியே, அப்ப அதை எடுத்து சொல்லுங்களேன் கொஞ்சம் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்றாரு அருணகிரியார். செல்வத்தை இழப்பதால் இன்பமா துக்கமா? யாருக்கு இன்பம், யாருக்கு துக்கம்? சாதாரண மனிதருக்கு துக்கம், ஞானியருக்கு அது இன்பம்.
இல்லறவாசிகளை, அதாவது சொந்த பந்தங்களை இழப்பவர்களுக்கு இன்பமா துக்கமா? யாருக்கு இன்பம்? ஞானியர்களுக்கு இன்பம், துறவிகளுக்கு இன்பம். ஆனால் மனிதர்களுக்கு, இல்லறவாசிகளுக்கு அது துன்பம் இல்லையா? ஆக நான் எனது ஆணவத்தை இழந்து எதை இழப்பது என்பதை பொறுத்ததும் யார் இழப்பவர் என்பதை பொறுத்ததும் இதற்கு விடை காண வேண்டும். என்னத்தை இழக்கிறோம்? நமக்கு ஏதாவது ஒரு செல்வமோ ஒரு உற்றவற்றவங்களோ இழந்துட்டோம்னா நமக்கு அது துன்பம் இல்லையா? ஞானியர்களுக்கு அது இன்பமாம். ஆக உடல், பொருள், ஆவி அனைத்தையும் ஆண்டவனிடத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்கிறார்கள். சுரபதி என்பது தேவர்களுக்கு தலைவனாம், பூபதி என்பது மக்களுக்கு தலைவனாம். இங்கே சுரபூபதியே சொல்லாய் முருகா சுரபூபதியே என்கிறாங்க. இந்த சுரபூபதி என்பது அனைத்துக்குமாக அவன் தலைவன். ஆக அனைத்துக்குமான அனைத்து உயிரினங்களுக்கும் அவன் தலைவனாகிறான், தேவர்கள் உள்பட என்று கூறுகிறார்கள். இந்த எல்லாமற அந்த இடத்தில் இவர்கள் சொல்லுகிறார்கள், சொல்லுகைக்கில்லை சொல்லுகைக்கில்லை என்று எல்லாம் கந்தர் அலங்காரத்தில் அருணகிரியார் குறிப்பிடுகிறார். சொல்லுகைக்கென்று சொல்லுகைக்கு இல்லை என்று எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல விட்டவா என்கிறார். முருகனின் வல்லமை சொல்லுவதற்கில்லை. எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லைக்குள் நான் தள்ளப்பட்டு விட்டேன். அப்படின்னா சாதாரண துன்ப எல்லைக்குள் நான் இருந்தேன், பேசிக்கொண்டும் சிரித்து கொண்டும் வினா விடைகளை கேட்டுக்கொண்டும் இருந்தோம். ஆனால் புதிய எல்லைக்குள் என்னை செலுத்தியவன் முருகன். அந்த புதிய எல்லைக்குள் நான் ஆழ்ந்து விட்டேன். தான் இழந்த ஒன்றை சிறப்பாக சொல்லுகிறார். சாப்பிட்ட இனிப்பை விளக்க தெரியவில்லை எனக்கு, ஆனால் உணரச் செய்தேன் என்கிறார். ஜீவன் முக்தி நிலை அடைய பெற்றால் அந்த அனுபவத்தை வாய்விட்டு கூற இயலாது என்கிறார். ஆக அதை அனைவருக்கும் எடுத்துரைப்பாயாக. சுரபூபதியே சொல்லாய் முருகா சுரபூ, நான் பெற்ற இன்பத்தை அனைவருக்கும் நீ எடுத்துரைப்பாயாக என்று கூறுகிறார் அருணகிரியார். Thank you.